சக்தி ஃபவுண்டேஷனுடைய பணிகள் முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அதாவது வந்து இந்த இடத்துல வந்து பார்த்தவங்களே மேக்சிமம் பார்க்க முடியாது. ஒரு ஒரு வாட்டியும் புது புது ஆட்களை பார்க்க முடியும். இது ஆரம்பத்திலே நான் சொன்னதுதான். இந்த சக்தி ஃபவுண்டேஷன் ஒரு பெருமைக்காகவோ இல்லை பக்கத்தில் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கணும், ஃபோட்டோ போடுறதுக்காகவோ அந்த மாதிரி இதுக்காகலாம் நான் வந்து இந்த அறக்கட்டளையை ஆரம்பிக்கலை. இது உண்மையாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஆரம்பித்து இன்னைய வரைக்கும், அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷமா என்னுடைய சொந்த பணத்துல நான் நடத்திட்டு வரேன். ஏன்னா ஒரு பெண் வந்து பாத்தீங்கன்னா ஃப்ளைட் ஓட்டுறாங்க, இன்னைக்கு இப்போ இன்றைய நிலையில மெட்ரோ கூட ஓட்டுறாங்க. இந்த மாதிரி இருக்கிற காலகட்டத்தில் ஏன் ஒரு அறக்கட்டளையை ஒரு பெண் தனியாக நடத்த முடியாது? இது வந்து என் மனசுல எழுந்த ஒரு கேள்வி. அதனால ஒரு ட்ரஸ்ட் வச்சுட்டோன்னு நான் யார்கிட்டயும் போய் கை நீட்ட விரும்பல. என்னுடைய செயல் என்னுடைய செயல் நான் நேர்மையா செய்யறேன், இந்த மக்களுக்கு வந்து நான் நேர்மையான முறையில் நடந்துக்கிறேன் அப்படின்றத பார்த்து அது வந்ததுன்னா சந்தோஷப்படுறேன். ஏன்னா அதுதான் வந்து உண்மையான சேவை. இதுல என்னென்ன பணிகள்னா குழந்தைகளை மோட்டிவேஷன் பண்றது. இன்னைக்கு ரெண்டு வயசு குழந்தைய கூட கற்பழிக்கிறாங்க. இன்னைக்கு ஆறு மாச குழந்தைய போ போக்சோ கோர்ட், போக்சோ நீதிமன்றம்னு ஒண்ணு இருக்கு. நீங்க அங்க போய் பாத்தீங்கன்னா என்னென்ன மாதிரியான அவல நிலைகள், எதனால சொல்றாரு இல்லையா, குடிச்சு அவர் விளையாட்டுக்கு சொல்றாரு, குடி போதையால இந்த மாதிரி வெறித்தனமான செயல்கள் நடக்குது அப்படின்றதுக்காக பன்னெண்டு வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைங்களுக்கு டிசிப்ளினரி கிளாஸஸ், நன்னெறி வகுப்புகள் இதெல்லாம் வந்து இந்த அறக்கட்டளை தொடர்ந்து நடத்திட்டு தான் இருந்தோம். கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாம போனதுனால அது ஸ்கிப் ஆயிடுச்சு. நான் எடுக்காத முயற்சியே கிடையாது சிறு தொழில்களை ஊக்கப்படுத்துறது. ஏன்னா எல்லாருமே அவங்க சொந்த காலில் நிற்கணும். என்னால முடிஞ்சது, அதுக்காக நான் சும்மா செய்ய முடியாது. ஏன்னா என்னுடைய சொந்த பணத்துல நான் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு அந்த அளவுக்கு பணம் வந்துச்சுன்னா கண்டிப்பா நான் வந்து சும்மா கூட செய்வேன், அது வேற விஷயம். என்னால் என்னுடைய பணத்தை வச்சு அதை எப்படி வந்து மக்களுக்கு என்னால முடிஞ்ச உதவியை எப்படி செய்யணும். இன்னைக்கு நான் ஒருத்தருக்கு செய்யறேன் அப்படின்னா அதுவே எனக்கு ஒரு பெரிய உதவியா இருக்கு. எனக்கு அது பெரிய மன சந்தோஷமா இருக்கு. அதை மட்டும்தான் நான் யோசிக்கிறேன். அதனால கேட்கறவங்க அவங்கவுங்களா போய் கேட்டுக்குவாங்க. இது நான் போய் என்ன அதுல ஒரு என்ன சொல்றது, கூட போறதுக்கு என்ன சொல்லுவாங்க, சகோதரன் இல்லைங்க, அந்த இல்ல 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 கூட போறவங்க ஏஜென்ட், ஏஜென்ட்டா இருக்க நான் விரும்பல. என்னால முடிஞ்சா செய்வேன்னா செய்வேன், செய்ய மாட்டேன்னா செய்ய மாட்டேன். என்னுடைய கொள்கையே அதுதான். ஆனா நிறைய விஷயங்கள் போன வாட்டி பாத்தீங்கன்னா ஸ்டால்லாம் நாங்க போட்டோம். போட்டு சிறு தொழில்கள் யாராவது பயன்படுத்திக்க மாட்டாங்களான்னு நினைச்சோம்.
அதுல ஒரு சிலர் பயன்படுத்திக்கிட்டாங்க. அடுத்தது வந்து வழக்கறிஞர்களை முன்னிறுத்தணும், புதிதாக வரும் வழக்கறிஞர்கள். அதே நேரத்துல சட்டக்கல்லூரியில் இறுதி ஆண்டு பயிற்சி பெறும் வழக்கறிஞர்கள் வழக்கறிஞர்களாக வரப்போ வரப்போகும் சட்டக்கல்லூரி மாணவர்கள். ஏன்னா இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு முழுமையா கெட்டு போயிடுச்சு. அவங்களெல்லாம் முன்னுக்கு எடுத்துட்டு வரணும். அவங்களுக்கு அடிப்படை தெரியணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு ஸ்டேஷனுக்கு போனா எப்படி அணுகுமுறை, அந்த மாதிரி கோர்ட்ல எப்படி அணுகுமுறை, அவங்களுக்கு டிராஃப்டிங் வரைக்கும் சொல்லி கொடுத்துட்டோம்னா அவங்களே ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. இல்லைன்னா கட்ட பஞ்சாயத்து, சிவில் மேட்டர்ல வீட்டை உடைக்கிறது, இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து சமுதாய சீரழிவு நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து நம்ம போக்கணும்னா நம்ம வழக்கறிஞர்கள், இளம் வழக்கறிஞர்கள், இந்த மாதிரியான சங்கங்கள் கொஞ்சம் முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணீங்கன்னா இந்த சமுதாயத்துல மிகப்பெரிய மாற்றத்தை நம்ம ஏற்படுத்திட்டு வரலாம். ஏன்னா கொரோனாக்கு அப்புறமே வழக்கறிஞர் தொழில் வந்து கொஞ்சம் நலிவடை நலிவடைஞ்சு போயிடுச்சு, அது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா நாங்கெல்லாம் வந்து கொரோனா கொரோனா நேரத்துல எதையுமே எதிர்பார்க்காம, பணத்தை பெருசா நினைக்காம மனிதர்களை மதிச்சோம். அப்போ எண்ணிக்கையில் அடங்காத என்னால என்னென்ன முடியுமோ அதெல்லாம் வந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு வெளியவே வர முடியாத அளவுக்கெல்லாம் நாங்க செஞ்சு கொடுத்தோம். அந்த நேரத்துல குழந்தைங்களுக்கு கிளாஸஸ் எடுத்தோம், குழந்தைங்க எதையும் மறந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால எல்லாருமே வந்து ஏதாவது ஒண்ணு செய்யுங்க. நம்மளால முடியல முடியலன்னு சொன்னீங்கன்னா அது முடியாமையே போயிடும். உங்களால இன்னைக்கு ஒரு புடி அரிசி தான் கொடுக்க முடியுமா, கொடுத்து உதவுங்க. கண்டிப்பா நீங்க அழிஞ்சு போக மாட்டீங்க. நம்ம செய்யற தர்மம் நம்மள என்ன செய்யும், கண்டிப்பா காப்பாத்தும். அதை கொஞ்சம் மனசுல வச்சுக்கோங்க. குழந்தைங்க எல்லாம் வந்து என்ன சொன்னேன், குழந்தைங்களுக்கு என்ன சொன்னேன், என்ன சொன்னேன்? அம்மா அப்பா தான் முதற் கடவுள். அம்மா அப்பா சொல்றத கேட்கணும். லைஃப்ல ஒரு அச்சீவ்மெண்ட் சின்ன வயசுல இருந்தே நீங்க என்ன பண்ணணும்னா ஒரு ஒரு சாதனை, நான் வந்து ஒரு வழக்கறிஞராக இல்ல நான் மருத்துவராக, இந்த மாதிரி ஒரு மனசுல நினைச்சுக்கிட்டு நீங்க படிக்கணும். புரியுதா? அந்த மாதிரி செய்வீங்களா? எல்லாமே எப்படி வரைஞ்சிருக்காங்கன்னு சொல்லி காட்டுறேன். அடுத்ததாக பரிசு வழங்குதல். கொஞ்சம் வழக்கறிஞர்கள் முன்னாடி வாங்க.